வணக்கம். இப்பொழுது பெய்துட்ருக்க மழையில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் ரோஜாக்கள் எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மழைக்காலத்தில் நம்ம எந்த உரமும் கொடுக்க வேண்டாம். பாருங்கள், இந்த ரோஸ் எவ்வளோ அழகாக நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். நல்ல ஒரு டபுள் கலரில் இருக்கும். இதற்கான வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இதே போல் தாங்க பூத்திருந்தது. இப்போ கட் பண்ணி விட்டு மீண்டும் இந்த மழையில் துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. ஒவ்வொரு முறையுமே துளிர் வரும்போதெல்லாம் இப்படி கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வச்சிரும். இது பேபி பன்னீர் ரோஸ், உங்களுக்கு தெரியும். இதற்கான வீடியோவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். முட்கள் இல்லாத ரோஜா, எளிதில் வளரக்கூடிய ரோஜா, அதிகம் பூக்கக்கூடிய ஒரு ரோஜா எதுன்னா இந்த பேபி பன்னீர் ரோஸ். நெக்ஸ்ட்டு நாம் பார்க்குறது டபுள் டிலைட். டபுள் டிலைட் இருக்கிற ரோஜாக்கள்லேயே அதிக மணமுள்ள ரோஜா எதுன்னா டபுள் டிலைட் தாங்க. பன்னீர் ரோஜாவை விட அதிக மணமுடையதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ட்ரீ ரோஸ். இந்த ட்ரீ ரோஸ் இதையும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். நமக்கு கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. இது பன்னீர் ரோஜா. இந்த பன்னீர் ரோஜா நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இந்த சீசனில் பொதுவாகவே நாட்டு ரோஜாக்கள் வேகமாக வளரும். இந்த பூ பேபி ரொமான்டிக்கா. இந்த செடி கிடச்சா வாங்கி வச்சுருங்க. நமக்கு வேகமாக வளரும், கொடி போல் போகும், நிறைய பூக்களை கொடுத்துரும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒயிட் டெய்ஸி ரோஸ், கோகோ பீட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அடுத்ததாக இது ஒரு ஹைப்ரிட்டி ரோஸ். இதனுடைய நிறம் நல்ல ஒரு அடர்த்தியான நிறமாக இருக்குது. அதனால தான் நமக்கு கேமராவில் இதழ்கள் கிளியராக தெரியல. அவ்வளோ அழகான ஒரு நிறத்தில் இருக்குங்க. இந்த ரோஜா கிடைத்தாலும் நீங்கள் வாங்கி வச்சிடலாம். இது ஒரு ஹெச்டி ரோஸ். இதுவும் ஒரு ஹெச்டி ரோஸுங்க. இதுவும் நல்ல ஒரு மனம் உள்ளது. பெரும்பாலும் எல்லா நர்சரிகள்லுமே இந்த செடி கிடைக்கும். இவையெல்லாம் பட்டன் ரோஸ். இது கிரிக்கிரின்னு சொல்லக்கூடிய பிங்க் ரோஜா. இப்படி பல வகையான ரோஜாக்களும் எங்கள் வீட்டில் அழகாக பூத்துருச்சுங்க. இது ஒயிட் கொடி ரோஸ், பக்கத்தில் ஒயிட் ஹைப்ரிட்டி ரோஸ் இருக்குது. இது பன்னீர் ரோஜா. இப்படி சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பராமரிப்பு கொடுத்தோன்னா நம்ம வீட்டு தோட்டத்துலேயும் அழகான பூக்கள் பூத்துரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அழகான பூக்கள் பூக்கட்டும். என்னோடய வீடியோவில் ரோஜா வளர்ப்பு தகவல்கள் ப்ளேலிஸ்ட்டில் நிறையவே இருக்குது. அந்த பராமரிப்புகளை நீங்களும் உங்கள் வீட்டில் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ரோஜாக்கள் பூக்கும். Thank you for வாட்சிங்.